வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது ராமனுக்கு சொந்தமான ஒரு அசையா சொத்தை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி லதா என்ற ஒரு பெண் வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க. அப்படி வாங்கின அந்த சொத்துக்கு வந்து பட்டா மாறுதல் எதுவுமே செய்யாமல் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லதா என்ற அந்த பெண் வந்து திடீர்னு இறந்து போகிறாங்க. அப்படி இறந்து போன அந்த சொத்துக்கு வந்து சட்டப்படி யார் யாரெல்லாம் அங்கே வந்து வாரிசாக வர முடியும், அந்த சொத்துக்கு வந்து பட்டா மாறுதல் பண்ணணும் அப்படின்னா யார் பேரில் வந்து பட்டா மாறுதல் பண்ண முடியும், அப்படி பட்டா மாறுதல் பண்ணுவதற்கு அங்கே என்னென்ன விதமான டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல.
இதை இன்னும் நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, அதாவது ஏ என்று சொல்லக்கூடிய ராமன்ட்டிருந்து தான் அந்த இடத்த வந்து வாங்கியிருக்காங்க. ராமனுடைய அந்த இடத்துடைய மொத்த அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு சென்ட்டுன்னு வச்சுக்கிடுவோம். இந்த இடத்த வந்து எப்போ சேல் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விற்கிறாரு. ராமன் பேரில் வந்து நேரடியாக பட்டா மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து இருக்குது. பத்திரம் எதுவும் அந்த இடத்துக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் எதுவுமே அந்த இடத்துக்கு வந்து இல்லை. ஏதோ காரணத்தினால ராமன் வந்து இந்த இடத்த வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து சேல் பண்ணுறாரு. இந்த இடத்த வந்து யார் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி என்று சொல்லக்கூடிய லதா வந்து இந்த இடத்த வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாங்குறாங்க. இந்த இடத்துடைய மொத்த அளவு வந்து அஞ்சு சென்ட்டுன்னு வச்சுக்கிறோம் எக்ஸாம்பிளுக்கு. இதை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி லதா என்பவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இடத்த வந்து வாங்குறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாங்கின அந்த இடத்துக்கு வந்து பட்டா எதுவுமே வாங்கலை. ஆனால் லதா பேரில் வந்து சட்டப்படியான பதிவுத்துறை டாக்குமெண்ட் எல்லாமே அவர் பேரில் வந்து இருக்குது. ஆனால் இந்த லதா என்பவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடுறாங்க.
இறந்து போயிடுறாங்க. இப்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்து போன லதா பேரில் வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படிங்கிறதான் நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இந்த லதா உயிரோடு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாங்கின அந்த இடத்துக்கு வந்து லதா உயிரோடு இருக்கும்போது பட்டா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நேரடியாக லதா பேருக்கு வந்து வாங்கியிருக்கலாம். ஆனால் இப்போ லதா வந்து இறந்ததுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்து சட்டப்படி நீங்கள் வந்து பட்டா வாங்கணும், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த லதாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக வரார்களோ அவர்கள் பேரில் தான் அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லதாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக வர்றாங்க அப்படின்னா அவருடைய கணவர் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. கணவர் இருக்கிறாங்க, அவருடைய கணவர் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. இரண்டாவது அவருடைய மகன் வந்து இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. இவங்க ரெண்டு பேர் பேரில் தான் இந்த இடத்துக்கு வந்து பட்டா வந்து சட்டப்படி வாங்க முடியும். இப்போது அந்த இடத்துக்கு சட்டப்படியாக பட்டா வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து லதாவுடைய இறப்பு சான்றிதழ் வந்து தேவைப்படும். ரெண்டாவது வந்து லதாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக வரார்களோ அவர்களுடைய வாரிசு சான்றிதழ், லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். மூணாவது வந்து இந்த sale deed டாக்குமெண்ட்டு, லதா வந்து சட்டப்படி அந்த இடத்த வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதனுடைய பத்திரம் நகல். இந்த மூன்று டாக்குமெண்ட்டு இருந்தாவே போதுமானது. இந்த லதாவுடைய இடத்துக்கு வந்து லதாவுடைய கணவர் பெயர்லையும் லதாவுடைய மகன் பெயர்லையும் எளிதாக பட்டா வாங்க முடியும். இப்படித்தான் இறந்து போனவருடைய பேரில் வந்து பட்டா வந்து வாங்க முடியுமே தவிர, அதாவது இறந்து போனவருடைய வாரிசு பேரில் தான் பட்டா வந்து வாங்க முடியுமே தவிர அவர் பேர்லேயே மீண்டும் பட்டா வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி தான் சட்டப்படி நம்ம வந்து பட்டா வாங்க முடியும். இந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்யும்போது இந்த இருவர் தான் அந்த சட்டப்படியான வாரிசாக வர முடியும். யார் யாருன்னா லதாவுடைய கணவரும் லதாவுடைய மகன் மட்டும்தான் இந்த இடத்துக்கு சட்டப்படியான வாரிசாக வர முடியும்.
இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.